சொந்த வீடு கட்டிட்டு போகணும்னு ஒரு ட்ரீம் இருக்குங்க. எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க மோகன்ராஜ். அவரு கலாய்ச்சி விட போறாரு. விடுங்க சிஸ்டர். ஆமா சிஸ்டர், கண்டிப்பா நான் அதான் முடிவு பண்ணேன். இதுவா அதுவான்னு யோசிச்சேன். எனக்கு பெஸ்ட்டா அதுன்னு தோணுச்சா, ஸோ அதனால இதெல்லாம் என்னைக்கா இருந்தாலும் வாங்கிக்கலாம் பரவாயில்லன்னு சொல்லி, இன்னும் கொஞ்சம் பேங்க்ல இருக்கு, மீதி எல்லாம் போயிடுச்சு, அவ்வளோதான். பார்க்கலாம், பார்த்துக்கலாம், விட்றா பார்த்துக்கலாம் ஒரு நாள். ஹாய் நாகராஜ், ஹாய் சீனா தம்பி, வணக்கம். சாப்பிட்டியாப்பா? Thank you so மச்ங்க மோகன்ராஜ். Thank you lots. எனக்காக விஷ் பண்ணுற எல்லாருக்கும் thank you so much. என்னோட பேச்சு இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்குறீங்கல்ல, அதுக்கே உங்களுக்கு எல்லாருக்கும் கோவில் கட்டியே கும்பிடணும். சிஸ்டர், நான் அன்னைக்கு போயிருந்தோம்ல, அந்த அந்த டெம்பிளுக்கு கீழே தான் நம்ம நம்மளோட இடம் இருக்கு, பெருமாள் கோயில். ஹாய்ப்பா தம்பி சபரி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Welcome. மேலே இருக்காரு பெருமாள், நமக்கு இடம் கீழே இருக்கு. நமக்கு இந்த பக்கத்துல சிவன் கோயில் இருக்கு. பெரிய பழங்காலத்து சிவன் கோயில் இந்த பக்கத்துல இருக்கு. இது பெருமாள் கோயில் மேல இருக்கு. டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபியூச்சர்ல நல்லா ஆயிடும் அந்த அந்த டெம்பிள் கோயில். கட்டிட்டா போச்சு மோகன்ராஜ், கண்டிப்பா கட்டிடலாம். உடுக்க வந்து
அது யாரு
அது எடுத்து மாதிரி ஓ பட்டு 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 టీ வந்துருச்சு. ஓ சுடுது. டீ ரெடி ஆயிடுச்சு.
போயிட்டு
வாங்க டீ குடிக்கலாம் எல்லாரும். ஏ கோவக்கார ஜேகே இருக்கியா போயிட்டியா? நல்லா இருக்கேன் பாண்டியன், நீங்க எப்படி இருக்கீங்க? ரெடி my కిరాయ కిరాయ ఇక్కడ చూడు, ఒక కుటుంబం కొరుకుతూ ఉంది చేతులు. ఇక్కడ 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 చూడు.
பிடிச்சிக்கோ போனை பிடிச்சிக்கோ.
குட் நைட் அக்கா. குட் நைட் பா.
அததான் ஐசி சிஸ்டர் சொ- கேட்டாங்க. வீடு கட்டினா நல்லா தெரியும். வீடு கட்டினா பிரியா குரு நல்லா காமெடி பண்றீங்க. நீங்களே வாங்கிட்டு வந்து கட்டிடுங்க. அதுக்கு பாட்டடி வீடு கட்டினா பெரிய கயிறுல கட்டுங்க. அப்பதான் வீடு ஸ்ட்ராங்கா இருக்கும். கயிறுல பாத்துக்க. அப்ப பிரியா குருவை தான் கூட்டு வந்து கட்டணும். ஆக்சுவலா இது வந்து லேண்ட்மார்க் எங்க சொல்லலாம் சிஸ்டர்? தாம்பரத்துல இருந்து இங்க எவ்வளவு நேரம்?
தாம்பரத்துல இங்கே கரெக்டாக அரை மணி நேரத்துக்கு மேலே.
ஆ, அரை மணி நேரம் ஆகுமா? அதோட பக்கத்துல வேற எங்க இருக்கும்?
அரை மணி நேரத்துக்கு மேலே தான்.
பக்கத்துல வேற எதாவது சொல்லலாம்.
பக்கத்துலலாம் எனக்கு அவங்க எங்கே இருக்காங்க? எங்கேருந்து வரணும் அவங்க?
ஜேகே கேக்குறாங்க. J K I C sister.
J J K I சிஸ்டரா? நீங்கள் இது பண்ணுங்க, இது இன்ஸ்டாகிராமில் கமெண்ட் பண்ணுங்க.
இன்ஸ்டாலையா? இன்ஸ்டால சொல்றேன் சிஸ்டர், ஓகேவா? ஆக்சுவலா வந்து இந்த இடம் எங்க வருதுன்னா
ஜுப்ளி ஃப்ளாட் எங்கே இருக்குன்னு கேளுங்க.
நோ, நான் இவ்வளவு அக்யூரா சொல்றேன், பக்கத்துலயே சொல்லிடுவேன் போல இருக்கு. அப்படிலாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் சொல்ல, அதெல்லாம் நீ ஏன் சொல்ற? அதெல்லாம் நீ சொல்லாத, நானே சொல்லிக்கிறேன் போ. சிஸ்டர் சிறுச்சேரி இருக்குல்ல, அங்கதான். சிறுச்சேரி தெரியுமா? யா- யாரு யாரு சீனா யார் காமெடி பண்ணா? கும்மிடி பாண்டி மேட்னூர்லாம் இல்லை. ஓகே விடுங்க, ரைட்டு விடுங்க.
எப்போ வரீங்களா சொல்லுங்க.
சிஸ்டர் இல்ல இல்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது சிஸ்டர். இது லேண்ட்மார்க் வந்து ம், ஒட்டியம்பாக்கம். கரெக்டா ஒட்டியம்பாக்கம் கரெக்டான லொகேஷன் அதுதான்.
ஆமாம், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி உள்ளே போனாக்கா வந்துடும் இடம்.
ம்.
வாங்க.
Thank you so much Mohanraj, thank you so much.
போகிற வழி தான் ஜுப்ளி ஃப்ளாட்டு. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
Correct.